சக்தி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய். அப்படி நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் நீயோ இப்பொழுது யோசித்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே பிள்ளையே, உன்னை அண்டியவர்களுக்கு நீ நிச்சயமாக நல்ல குணமுடையவராக இருக்க வேண்டும். உன்னை அணுகாதவர்களுக்கு நீ எதுவும் செய்ய வேண்டாம். இதுதான் நியதி. இயற்கை எப்பொழுதெல்லாம் உனக்கு என்ன என்னவெல்லாம் சொல்கிறதோ அதையெல்லாம் செய்தாலே உன் வாழ்க்கை நிச்சயமாக நன்மை பெறும் தங்கமே. நீ நன்மையை நேசிக்க வேண்டும், நன்மையை நாட வேண்டும், நன்மையை செய்ய வேண்டும், நன்மைக்கு துணையாக நீ இருக்க வேண்டும். நன்மையை உன் வாழ்க்கையின் குறிக்கோளாக வைத்து கொள்ள வேண்டும். நீ தீமையை வெறுத்தால்தான் நன்மையை நாட முடியும். தீமையை ஏன் வெறுக்க வேண்டும் அம்மா என்று நீ கேட்காதே. தீமைக்கு நீதான் அந்நியனாக இருக்க வேண்டும். தீமைக்கு நான் அந்நியனாகாமல் நன்மை என்னிடம் வராதோ என்று கேட்காதே. நிச்சயமாக தீமையிலிருந்து வெளியே செல்லாமல் நன்மை உன்னை தேடி வராது. மெய்ப்பொருளாருக்கு பக்தனாகவும் அதேபோல் நல்லவர்களுக்கு நண்பராகவும் நீ இருந்தால்தான் உன் வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கும். நன்மைக்கும் தீமைக்கும் ஒரு சேர நல்லவனாக இருத்தல் ஒருபொழுதும் இயலாது தங்கமே. அதனால் எப்போதுமே நன்மைக்கு மட்டும் நீ துணை போக வேண்டும். அதை செய்தால்தான் உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்லதாக இருக்கும் தங்கமே. அதே நேரத்தில் உன் எண்ணங்கள் எப்பொழுதும் சிறப்பாக இருக்க வேண்டும். நீ என்னிடம் வந்து கேட்கின்றாய், என் எண்ணங்கள் எப்பொழுதும் நல்லதாக இல்லையே, நான் என்ன செய்வது அம்மா? இந்த உலகின் நியதியாக நின்றருளும் அம்மா. நான் எண்ணுகிறேன், கருதுகிறேன். என் எண்ணங்களே என் இயக்கத்திற்கு முதல், என் கருத்துகளே என் வாழ்க்கைக்கு முதல். நான் என் எண்ணத்தின் வழியாகத்தான் வாழ்கிறேன் என்று எனக்கும் தெரியும். நான் என் கருத்துக்கு இசைந்தவாறு உலகுகிறேன். அதனால் என் படைப்பு, படைப்பின் தன்மை என்னுடைய எண்ணத்தின் வழியதாகவே அமையும். என்னுடைய புற வாழ்க்கை என் கருத்து எப்படியோ அப்படியே இருக்கும். ஒவ்வொரு பறவையும் அதன் தன் முட்டையைத்தான் இடுகின்றது. அதுபோல நான் என் எண்ணங்களை சொல்லாக்குகிறேன், என் கருத்துக்களை காரியங்களாக்கிறேன். அம்மா, என்னுடனாய் நின்றருளும் அம்மா, என் எண்ணத்தையே திருத்தி அருள வேண்டும், என் கருத்தினையே திருத்தி ஆட்கொண்டருள்க செய்ய வேண்டும். நான் நல்லவனை மட்டுமே எண்ண வேண்டும். என் கருத்து உன்னுடைய கருத்தாக வேண்டும் அம்மா. இங்ஙனம் அருளி செய்தால் என் வாழ்வு சிறப்பாக அமையும். நான் என்னும் எண்ணமும் சிறப்பாக அமையும். என் எண்ணங்களே நான், என் எண்ணங்களே என் வாழ்நிலை, என் கருத்துகளே என்னை ஊக்குவிக்கும் சக்திகள். அவை சிறப்புற அமைய நீங்கள் அருள் செய்வீர்களா என்று கேட்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே, உன் எண்ணங்கள் எப்பொழுதும் சிறப்பாக அமையும். எண்ணங்கள் நன்றாக அமைய வேண்டும் என்றால் அதற்கு நீயும் முயற்சி எடுக்க வேண்டும்.
எப்பொழுதுமே உன் மனதில் நல்ல எண்ணங்களை நீ கொண்டு வர வேண்டும் என்றால் நல்லதை மட்டுமே சிந்திக்க வேண்டும். நல்லதுக்கு மட்டுமே இடம் கொடுக்க வேண்டும். உன்னை மீறி இந்த உலகில் ஒன்றும் நடக்காது. தீயவற்றை நீ சிந்திக்கும் பொழுது இது வேண்டாம், என் அம்மாவிற்கு இது பிடிக்காது. நிச்சயமாக எண்ணங்கள் கூட நல்லதாக இருக்க வேண்டும். என் எண்ணங்கள் நல்லதாக இல்லை என்றால் என் வாழ்க்கையும் நல்லதாக இருக்காது. என் அம்மாவின் துணை இருக்கும் பொழுது தீய எண்ணங்கள் சற்றும் என்னை நிச்சயமாக அண்டாது. தீயவனவற்றை நான் சிந்திக்க மாட்டேன். நல்லவை மட்டுமே என்னை சுற்றி சுற்றி வரும் என்று நினைத்துக்கொள். அப்படி நினைத்து கொள்ளும் பொழுது உன்னை நிச்சயமாக தீயவை அண்டாது. நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் உன் மனதில் வரும். நல்ல எண்ணங்கள் வந்தாலே உன் வாழ்க்கை நல்வாழ்க்கையாக அமையும் தங்கமே. எப்பொழுதுமே உனக்கு பக்கபலமாக, உனக்கு துணையாக உன் அம்மா நான் நிற்கின்றேன். கலங்காதே, கவலைப்படாதே. எப்பொழுதுமே நீ சிரித்து கொண்டே இரு. வாழ்க்கையில் நல்லது உன்னை தேடி வரும் அன்பு பிள்ளையே.